தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான் அமித்ஷா மூன்று முறை சொல்லிவிட்டார். கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் தனக்கு எவ்வித பங்கும் இல்லை. உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொன்ன கருத்துக்களையே ஒரு தொண்டனாக தான் பின்பற்றுவதாக அண்ணாமலை கூறியுள்ளார்.
ஆனால் மிக தெளிவாக உள்துறை அமைச்சர் அவர்கள், இந்த கூட்டணியை உருவாக்கியவர் அவர்கள், இந்த கூட்டணி எப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் ஒரு கருத்தை சொல்லிய பிறகு அந்த கருத்தை தொண்டனாக நான் எப்படி மாற்றி பேச முடியும்? நண்பர்கள் புரிஞ்சுக்கணும். இல்லை அண்ணாமலை அண்ணன் ஏதோ பேசி இந்த கூட்டணியை உடைக்க பார்க்கறாரு, பிளக்க பார்க்கறாரு, நாலு பேர் கிளம்பி வருவான். ஆனால் என்னுடைய தலைவர் பேசிய கருத்தை நான் ஸ்டாண்டு பண்ணலினா ஒரு பிஜேபி தொண்டனாக தலைவனாக இருப்பதற்கு தகுதி இல்லாத நபராக நான் இருக்கின்றேன் என்றுதான் பொருள். அதனால் அமித்ஷாஜி அவர்கள் தொடர்ந்து சொல்றாங்க, ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, மூன்றாவது முறை. இதுல அதிமுகவுக்கு மாற்று கருத்து இருக்குன்னா கண்டிப்பா அவங்க அமித்ஷாஜியோட பேசலாம், கண்டிப்பா அவங்க பேசி ஒரு முடிவெடுக்கலாம். ஆனா என்னுடைய தலைவர்கள் சொல்லாதவரை நான் எப்படி நான் கட்சி எடுக்கக்கூடிய ஸ்டாண்ட்ல இருந்து பின்னாடி போக முடியும்?
நான் பணம் கொடுக்க மாட்டேன், மூன்று ஐ பி எஸ் அதிகாரிகள் மீது பகீர். நேர்மை டிஎஸ்பி சுந்தரேசன் ஆவேசம்.
அப்ப என் வேலையை நான் செஞ்சிட்டு இருக்கேன் சார். என்ன இவ்வளவு டார்ச்சர் பண்றாங்க, சித்திரவதை பண்றாங்க, நான் பணம் கொடுக்கல, நான் இது பண்ணல, அது பண்ணல, தேவையில்லாத இது பண்றாங்க சார். என்ன இதுக்கு உயர் அதிகாரி ரெண்டு பேர் தான் சார் காரணம். என்னுடைய சாவுக்கு அவங்க தான் சார் காரணம். Senthil Velan I P S and Davidson I P S is காரணம் நான் சாகறதுக்கு. வண்டியை இப்ப பாருங்க, எல்லாம் பண்ண வண்டியை தூக்கிட்டு வந்து வண்டியை போட்டானுங்க பயந்துக்கிட்டு. ஏன் இது ஏன் இது இந்த இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது யாரு?
ஒரு போலீஸ் அதிகாரி வீட்டிலிருந்து அலுவலகத்துக்கு நடந்து செல்லும் வீடியோ தமிழகம் முழுவதும் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. அவர் மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்கு பிரிவு டிஎஸ்பி சுந்தரேசன். சட்டவிரோதமாக செயல்பட்ட பார்களை இழுத்து பூட்டினார். சட்டவிரோதமாக மது பாட்டில்களை விற்றவர்களை ஜெயிலில் தள்ளினார். திரும்ப திரும்ப தப்பு செய்தவர்களை குண்டாசில் போட்டார். சுந்தரேசனால் கைது செய்யப்பட்ட எழுநூற்றுக்கும் மேற்பட்டவர்களில் சிலர் செல்வாக்கு மிக்கவர்கள். சினிமாவை போல அவங்கள விட்டுடுங்க என மேலிடத்தில் இருந்து நெருக்கடி வந்துள்ளது. சுந்தரேசன் பணியவில்லை. அதனால் அவரை முடக்குவதற்காக அவர் பயன்படுத்தி வந்த ஜீப்பை உயரதிகாரிகள் பறித்தனர். மயிலாடுதுறைக்கு வரும் முதல்வர் ஸ்டாலினுக்கு பாதுகாப்புக்காக தேவைப்படுகிறது என சொத்தை காரணங்களை சொல்லியுள்ளனர். அதையும் சகித்துக் கொண்ட சுந்தரேசன் அலுவலகத்துக்கு நடந்து செல்ல அந்த வீடியோதான் இன்று தமிழக அரசியலில் பரபரப்பு செய்தியாக மாறியிருக்கிறது.
நேர்மையாக செயல்பட்ட ஒரே காரணத்துக்காக தன்னை பழிவாங்குகிறார்கள் என ஆவேசமாக கூறுகிறார் சுந்தரேசன். இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் தன்னை பழிவாங்க துடிக்கிறார்கள் என டைரக்டாக கூறினார். உளவுத்துறையில் உயர் பொறுப்பு வகிக்கும் டேவிட்சன் தேவாசீர்வாதம், செந்தில்வேலன் ஆகியோர்தான் அவர்கள் என்றார். மயிலாடுதுறை எஸ்பி ஸ்டாலின் மீதும் சரமாரி புகார் கூறினார். எல்லாரும் சேர்ந்து தன்னை ஏன் பழிவாங்குகிறார்கள் என்பதற்கான காரணங்களையும் அவரே விளக்கினார்.
பழி வாங்கணும்னு பண்ணிட்டு இருக்காங்க சார். சென்னையில இருந்து அதிகாரி, உயர் அதிகாரிகள் எல்லாம் பண்றாங்க சார்.
எதனாலங்க sir?
I G intelligence, A D G P law and order, இந்த எஸ்பியை வச்சு பழி வாங்குறாங்க சார். பத்து மாசமா என்ன பழி வாங்குறாங்க சார்.
எதனாலங்க சார்?
சார், மனித உரிமை ஆணையத்துல நான் ஒரு ரிப்போர்ட் கொடுத்தா அதை மாத்தி கொடுக்க சொன்னாங்க. நான் முடியாதுன்னுட்டேங்க சார்.
சரிங்க சார்.
ஏன்னா அங்க வந்து டிரான்ஸ்பர் பண்ணாங்க. நான் இங்க வேலை
எது தொடர்பாங்க சார்? எது தொடர்பாங்க சார்?
சார், மனிதனை சித்திரவதை பண்ணி அடிச்சு துன்புறுத்துனதுனால நான் ஒரு ரிப்போர்ட் கொடுத்தேங்க. போலீஸ்க்கு அகேன்ஸ்டா தான் அங்க இருந்தது அந்த ரிப்போர்ட்.
சரிங்க சார்.
மனித உரிமை ஆணையத்துல விசாரணை பண்ற ஒரு அதிகாரி எப்படி கொடுப்பான்? தப்புனா தப்பு தான் கொடுப்பான், நேர்மையானா நேர்மையா தான் கொடுப்பான்.
ஆமாங்க.
நான் கொடுத்ததுக்கு என்ன பழி வாங்கினாங்க, என்னை தூக்கி டிரான்ஸ்பர் பண்ணாங்க.
ம் ம்
இங்க என்ன சித்திரவதை பண்றாங்க சார் பத்து மாசமா.
ம்
நேற்று ஸ்டாலின் எஸ்பி கூப்பிட்டே எனக்கு சொல்லிட்டாரு, எனக்கு உங்களுக்கு எனக்கு நீங்க தெரியும், நீங்க நல்லா வேலை செய்யறீங்க, வேற வழி இல்ல, உங்க வண்டியை புடுங்க சொல்றாங்க.
ம்
உங்களை வந்து இந்த உயர் அதிகாரிகள் இன்னார பேரை சொல்லி வந்து உங்களை வந்து டார்ச்சர் பண்ண சொல்றாங்க, நான் என்ன பண்றதுன்னு கேக்குறாரு.
ம் ம்
இதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும்? நானு என் வண்டியை பிடிக்கிட்டு என்னை நடக்க விட்டுட்டு அசிங்கப்படுத்தி விட்டு என்ன பண்ணிட்டு அப்புறம் என் வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கேன் சார்.
ம்
என்ன இவ்வளவு டார்ச்சர் பண்றாங்க, சித்திரவதை பண்றாங்க, நான் பணம் கொடுக்கல, நான் இது பண்ணல, அது பண்ணல, தேவையில்லாத இது பண்றாங்க சார் என்ன. அந்த இதுக்கு காரணம் எல்லாமே அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் தான் சார்.
இப்ப நீங்க பணம் கொடுக்கலன்னு தான் இவ்வளவு பிரச்சனை பண்றாங்களா சார்?
பாலச்சந்திரன் ஒரு டீமை வச்சுக்கிட்டு எல்லார்கிட்டையும் பணத்தை பறிச்சுக்கிட்டு இருக்கிறான் சார் அவன்.
ஆ
அவனை யாரும் கேட்க மாட்டேங்கிறான், உயர் அதிகாரி கேட்க மாட்டேங்கிறாங்க, எதுவும் பண்ண மாட்டேங்கிறான். காரணம் இவன் எல்லாம் உளவு பிரிவு கண்ட்ரோல்ல வரான். இவன் சென்னையில் இருக்கிற உளவு பிரிவு அதிகாரியுடைய கண்ட்ரோல்ல வரான்.
ஆ ஆ ஆ
இவன் இங்க உட்காந்துன்னு எல்லாரையும் கரெக்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறான் இவன்.
ஆ ஆ
அதுக்கு எஸ்பி உடந்தையா இருக்கிறாரு. பணம் கேட்கிறாரு. நான் எங்க போய் பணம் கொடுப்பேன் சார்?
எதுக்கு சார் பணம்?
பணம் வேணுமா?
அந்த எதுக்காக கேக்குறாங்க?
மாசம் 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 பழைய அதிகாரி எல்லாம் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க சார் கல்லால இருந்து.
ஓ
நான் கொடுக்க மாட்டேன்னு, நான் நான் வாங்குறதே கிடையாது, நான் யார்கிட்டயும் கொடுக்க மாட்டேன், என் போலீஸையும் யாரும் ஒழுக்கமா நேர்மையா இருக்குன்னு சொல்றேன் நானு.
ஓ ஆ
எல்லா பாரியும் மூடிட்டேன் சார்.
ஆ ஆ
நாற்பத்தி எட்டு பார்ல எல்லா பாரியும் மூடிட்டேன் சார். நான் உங்களுக்கு எல்லாம் தெரியாதா சார் அதெல்லாம்?
தெரியும் சார், தெரியும் சார்.
அப்புறம் அப்புறம் ஆயிரத்தி இருநூறு பேர் மேல வழக்கு பதிவு குண்டர் சட்டம் போட்டு இவ்வளவு பண்ணிருக்கிறேன், என்ன நேர்மையா இருக்கிறேன், என் மேல சாணி பூசுற மாதிரி இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன சார் பண்ண சொல்றீங்க?
வருது.
நான் என்ன
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். இப்ப இந்த
வண்டியை புடி, நானா சார் நடந்து போறேன்?
ஆ
வண்டியை புடுங்குது நீ. திருச்செந்தூர் பந்தோபஸ்துக்கு எஸ்கார்டு, மினிஸ்டர் எஸ்கார்டுக்கு வண்டி கேட்கறாங்க சார், கொடுக்க மாட்டேன்ட்டேன்.
ஆ ஆ எந்த மினிஸ்டருங்க சார்?
புரோட்டோகால்ல இல்ல, மெய்யநாதன் மினிஸ்டருக்கு வண்டி கேட்கறாங்க, புரோட்டோகால்ல இல்ல, நான் கொடுக்க முடியாதுன்ட்டேங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
அப்ப அது கொடுக்கலன்றதுக்காக என்ன திருச்செந்தூர் பந்தோபஸ்துக்கு அனுப்புறாங்க அஞ்சு ஆறு ஏழு.
ஆ சரிங்க சார்,
அது கொடுக்கலன்றதுக்காக என்ன திருவாரூர் பந்தோபஸ்துக்கு அனுப்புறாங்க எட்டு ஒன்பது பத்து.
சரிங்க சார்.
பத்தாம் தேதி வந்தோடனே வண்டியை கொடுக்குறாங்க.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு வண்டி சாகர மாதிரி ஒரு வண்டியை கொடுத்து அந்த வண்டி ரோட்லயே ஓடாதுங்க.
ஆ
அன்னைக்கு போறேன், அன்னைக்கு நெருப்பு வந்துச்சு வண்டியில.
ஆ ஆ
கூப்பிட்டு மைக்ல கூப்பிட்டு சொல்றேன். அப்புறம் அந்த வண்டியை வந்து கண்ட்ரோல் ரூம்ல போட்டுட்டு நான் பைக்ல மூவ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ
என்னால முடியல. டெய்லியும் வந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் என்னால பைக்ல போக முடியலைங்க சார்.
ஆ உண்மைதான் சார்.
வலிக்குது சார், குறுங்கெல்லாம் வலிக்குது சார் எனக்கு.
ஆ
நான் போய் செக் பண்ணிட்டு வந்தேன் சார், எல்லா இடத்தையும் செக் பண்ணிட்டு வந்தேன் சார்.
ஆ
இதெல்லாம் தலையெழுத்தா சார்? டிஸ்ட்ரிக்ட்ல அவ்வளவு வேலை செஞ்சு அவ்வளவு நல்ல பேர் எடுத்து இந்த ரெண்டு பேரால இவ்வளவு பிரச்சனை. எஸ்பி கூட பரவாயில்ல சார், விடுங்க சார், அவரு நேர்மையாக கூட கூட வச்சுக்கோங்க சார்.
ஆ ஆ
இந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் அவரை கெடுக்கிறான் சார் அவரை.
ஆ ஆ
அவனாலதான் இவ்வளவு இஷ்யூ ஓடுதுங்க சார் இங்க.
ஆ
இன்னைக்கு அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் உண்டு பண்ணதும் அவன் தான் சார்.
ஆ
நான் ஏன் சார் நடந்து போறேன்? வண்டியில தானே இவ்வளவு நாள் போயிட்டு இருந்தேன்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
இன்னைக்கு திடீர்னு ஏன் வண்டியில நடந்து போக வேண்டிய சூழ்நிலை என்ன இருக்குது?
ஆ
எனக்கு வண்டி இல்லை சார், நான் ஆபீஸ் போய் அவனை நான் எப்படி போவேன்? நானு
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
நான் எதிர்ச்சியா நீங்க நடந்து போயிட்டு இருக்கேன், பின்னாடி இருந்து எடுத்து போட்டாங்க. நான் என்ன பண்ண முடியும் அதுக்கு? அதுக்கு தள்ளப்பட்டது யாரு?
ஆமா, அலுவலக தப்பு தான்.
நீங்க தானே.
ஆமா.
நான் ஏன் இல்ல வண்டி வச்சு இல்ல இல்ல நீ வண்டியை வச்சுட்டு சும்மா நடந்து போட சொன்னா பரவாயில்ல,
ம்
வண்டியே இல்லையே புடிங்கிட்டு அப்புறம் நீங்க வந்து கதை சொன்னா என்ன அர்த்தம்?
ம்
நான் அயோக்கியத்தனமா பண்றேன் நான் இங்க உட்காந்துக்கிட்டு.
சார்.
எல்லாம் கடவுளுக்கு அடுக்காதுங்க சார். கடவுள் தான் சார். இது மாதிரி போலீஸ் அதிகாரிகள் நேர்மையா வேலை செய்யறதுனால கேட்கறதுனால சில குற்றங்கள் குறையுது.
ஆ ஆமா சார்.
ஆமா ஜாமி போட்டுக்கிட்டு வேலை செய்யறதுனால அஜித் போன்ற மரணங்கள் நடக்குது.
ஆ
அந்த போலீஸ் குடும்பம் கதறுது.
ஆ ஆ உண்மை உண்மை சார், உண்மைதான் சார்.
கரெக்டுங்களா சார்? உண்மைதானே சார் அது? அந்த அதிகாரிக்கு நீ ஆமா ஜாமி போட்டு அந்த சீட்ல உட்காரணுன்றதுக்காக என்ன ஆகுது? இப்போ உன் குடும்பம், போலீஸ் குடும்பம் எல்லாம் சாத்தாங்குளமும் எல்லாம் உள்ள இருக்குது.
ம்
சாத்தான்குளம் வழக்க விசாரிச்ச அதிகாரி சார் நானு.
ம் ம் ஆ ஆ
மனித உரிமை ஆணையத்துல நான் நேர்மையா இருக்கிறேன் சார். நானு நான் பேசதான் செய்வேன்.
ஆ ஆமா.
நேர்மையா இருக்கிறவன் பேசக்கூடாதுன்னு சொன்னா பரவாயில்ல சார், என்ன வேணா பண்ணுங்க சார், சஸ்பெண்ட் பண்ணுங்க சார். நான் இன்னும் பிரஸுக்கு வந்து நான் நின்னு நிக்கல, என்ன நிக்க வச்சிருவாங்க, நிக்க வச்சா சஸ்பெண்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும்.
ஆ
நான் பேசல, வெளியில வரல. இதுக்கு உயர் அதிகாரி ரெண்டு பேர் தான் சார் காரணம். என்னுடைய சாவுக்கு அவங்க தான் சார் காரணம்.
Sir.
Senthil Velan I P S and Davidson I P S is காரணம். நான் சாகறதுக்கு என் உயிரை டார்ச்சர் பண்றானுங்க sir.
ஓகே. Ah
Torture sir, to the core sir, to the core I am dying sir.
அது மாதிரி இப்போ இது பண்ணாதீங்க சார்.
சார் அவ்வளவு மனவேதனை சார், அவ்வளவு மனவேதனை சார்.
சார்
உங்களுக்கு இருக்கிற கர்டேசி கூட இது வரைக்கும் எந்த உயர் அதிகாரியும் என்ன கேட்கல சார்.
சார்
எந்த உயர் அதிகாரியும் கேட்கல சார். வண்டியை இப்ப பாருங்க, எல்லாம் படம் வண்டியை தூக்கிட்டு வந்து வண்டியை போட்டானுங்க பயந்துக்கிட்டு.
ம் ம்
ஏன் இது, ஏன் இது இந்த இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது யாரு? நீயா நானா?
ம்
யார் சார்?
கண்டிப்பாக அது அலுவலகம் தான் சார்.
அப்புறம் என்ன ஒன்னா பண்ணட்டும் சார், நான் ரெடி ஆயிட்டேங்க சார்.
சரிங்க.
என்ன ஒன்னா பண்ணட்டுங்க சார், உயிர் தானே சார், நான் பாத்துக்கிறேன் சார். என் உயிர் தான் சார் என் குடும்பத்துக்கு முக்கியம். வேலை விடுங்க சார். இவனுங்க விஆர்எஸ்ல போயிட்டேன் சார், விஆர்எஸ் எழுதி கொடுத்துட்டேன் சார்.
ம். ஆ
போன மாசம் நான் விஆர்எஸ் ஜனவரி மாசம் விஆர்எஸ் கொடுத்துட்டு வேலையே வேண்டாம்னு சொல்லிட்டு கொடுத்து எல்லாம் ஓகே ஆகி விஜிலன்ஸ் கிளியர் பண்ணிட்டாங்க, எஸ்பிசிஐடி கிளியர் பண்ணிட்டாங்க,
ஆ ஆ
சிபிசிஐடி கிளியர் பண்ணிட்டாங்க. இவரு விஆர்எஸ் போலான்ட்டாங்க. இதே ஸ்டாலின் என்ன புடிச்சின்னு, ஏங்க நீங்க இன்னும் ஏழு வருஷம் இருக்குதுங்க, ஏடிஎஸ்பி ஆகணுங்க, எல்லாம் ஆகணுங்க, தயவு செய்து வேலை செய்யுங்க கெஞ்சி கூத்தாடி என்னை இருக்க வச்சுக்கிட்டு இப்ப இவ்வளவு கரெக்டா பண்றான் சார் அந்த ஆளு.
ம் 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 ம்
இதெல்லாம் யார் சார் இதெல்லாம் கேட்பாங்க?
ம்.
யார் சார் கேட்கணும்? அரசாங்கம் இவ்வளவு கூப்பிட்டு கேட்கணும் இல்லைங்க சார்?
ஆமாம், உண்மைதான்.
அரசாங்கம் எங்க கேக்குது?
ம்
எங்களை தான் சார் பனிஷ் பண்ணுது. அடுத்தது எனக்கு என்ன வரும் தெரியல, என்ன அவப்பெயர் கொடுக்க போறானுங்க எனக்கு தெரியல.
ம் ம்.
கேட்காது சார். அரச வந்து கண்ணை மூடி வச்சிட்டு இருக்க அரச கெடுக்கிறதே இவனுங்க தான் சார், இந்த அதிகாரிங்க தான் சார்.
ஓ.
எங்களை மாதிரி அதிகாரி கிடையாதுங்க சார்.
ஆ.
இந்த மாதிரி அதிகாரிகளால தான் சார் அரசுக்கு கெட்ட பெயரு.
நேர்மையான போலீஸ் அதிகாரிக்கு திமுக அரசு கொடுத்த பரிசு இதுதான். டிஜிபிக்கு அண்ணாமலை காட்டமான கேள்வி. மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்கு அமலாக்க பிரிவு டிஎஸ்பியாக இருப்பவர் சுந்தரேசன். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முதல் இந்த பொறுப்பில் இருக்கிறார். மயிலாடுதுறையில் டிஎஸ்பியாக பொறுப்பேற்றது முதல் சட்டவிரோதமாக நடக்கும் மது கடத்தல் மற்றும் விற்பனையை முடிவுக்கு கொண்டுவர அதிரடி நடவடிக்கையில் இறங்கினார். மது பாட்டில் கடத்தல் மற்றும் சட்டவிரோதமாக மது விற்பனை செய்பவர்களை பிடித்து சிறையில் அடைத்தார். அனுமதியின்றி செயல்பட்ட இருபத்தி மூன்று டாஸ்மாக் பார்களுக்கு சீல் வைத்தார். மது கடத்துபவர்கள் யார், எந்த கட்சியை சேர்ந்தவர்கள், அவர்களது பின்புலம் என்ன என எதையும் பார்க்காமல் அதிரடி நடவடிக்கைகளை எடுத்தது மயிலாடுதுறை மக்களிடையே வரவேற்பை பெற்றது. இந்நிலையில்தான் முதல்வர் ஸ்டாலின் மூன்று நாட்களுக்கு முன் மயிலாடுதுறை சென்றார். முதல்வரின் கான்வாய்க்கு தேவைப்படுகிறது என சொல்லி சுந்தரேசன் பயன்படுத்தி வந்த டி என் ஐம்பத்து ஒன்று ஜி பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஏழு பதிவெண் கொண்ட ஜீப்பை உயர் போலீஸ் அதிகாரிகள் எடுத்துக் கொண்டனர். அதற்கு பதிலாக டி என் ஐம்பத்து ஒன்று ஜி பூஜ்ஜியம் ஆறு ஒன்று ஆறு பதிவெண் கொண்ட மாற்று ஜீப் தரப்பட்டது. ஆனால் அது மிகவும் பழைய ஜீப். ஸ்டார்ட் செய்தால் புகை வந்து கொண்டே இருந்தது. மது கடத்தல் ரெய்டுக்கு அந்த ஜீப் ஏற்றதல்ல என்பதால் அதை சுந்தரேசன் பயன்படுத்தவில்லை. இதனால் கடந்த நான்கைந்து நாட்களாக தனது பைக்கிலேயே அலுவலகத்திற்கு சென்று வந்தார். இன்று அவர் நடந்தே அலுவலகத்துக்கு சென்றார். அதை பார்த்த பத்திரிகையாளர்கள் வீடியோ எடுத்தனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி பரபரப்பை ஏற்படுத்தியது. நேர்மையாக செயல்பட்ட போலீஸ் அதிகாரிக்கு அவமானம்தான் பரிசா என நெட்டிசன்கள் கருத்து பதிவிட துவங்கினர். இந்த சம்பவம் தொடர்பாக பாஜ முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதில் கூறியிருப்பதாவது: மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்குத்துறை டிஎஸ்பி சுந்தரேசனுக்கு வழங்கப்பட்ட வாகனம் எந்த காரணமும் கூறப்படாமல் திரும்ப பெறப்பட்டுள்ளதால் தனது இல்லத்தில் இருந்து சீருடையுடன் நடந்தே அலுவலகம் செல்லும் காணொலி அதிர்ச்சி அளிக்கிறது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்குத்துறை டிஎஸ்பியாக பொறுப்பேற்றதில் இருந்து சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபட்டவர்கள் மீதும் போதைப் பொருட்கள் விற்பவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுத்து பொதுமக்களின் பாராட்டுகளை பெற்றவர் சுந்தரேசன். அனுமதியின்றி செயல்பட்ட இருபத்தி மூன்று டாஸ்மாக் பார்களை மூடியதோடு சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபட்ட ஆயிரத்தி இருநூறு பேர் மீது வழக்கு தொடர்ந்து எழுநூறு பேரை சிறைக்கு அனுப்பியவர். அவரது நேர்மையான நடவடிக்கைகள் பிடிக்காமல் அவரை அவமானப்படுத்தும் நோக்கத்தோடு அவரது வாகனத்தை திரும்ப பெற்றிருக்கிறது திமுக அரசு. ஏற்கனவே கடந்த ஆண்டு திமுக அரசின் காவல்துறையின் தவறுகளை குறித்து மனித உரிமைகள் ஆணையத்தில் அறிக்கை கொடுத்ததற்கு பழிவாங்குவதற்காக அவரை மயிலாடுதுறைக்கு பணிமாற்றம் செய்தது திமுக அரசு. தற்பொழுது மீண்டும் அவரை அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறது. நேர்மையான அதிகாரிகள் திமுக அரசில் பணியாற்ற முடியாது என்பதையே இது காட்டுகிறது. காவல்துறை என்பது மக்களுக்கானது. மக்களுக்காக பணியாற்றும் நேர்மையான அரசு அதிகாரியை திமுக அரசு அவமானப்படுத்துவதும் அலைக்கழிப்பதும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக டிஎஸ்பி சுந்தரேசனின் அரசு வாகனம் திரும்ப வழங்கப்பட வேண்டும். திமுக அரசின் அரசியல் அழுத்தங்களுக்கு பணியாமல் தமிழக காவல்துறையின் தலைவர் சங்கர் ஜிவால் தமிழக காவல்துறையினரின் தன்மானத்தை காக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என அண்ணாமலை அறிக்கையில் கூறியிருந்தார். விவகாரம் விஸ்வரூபமான நிலையில் சுந்தரேசன் முதலில் பயன்படுத்திய அதே ஜீப்பையே அவருக்கு மீண்டும் காவல்துறை வழங்கியது. டிஎஸ்பி சுந்தரேசன் சென்னையில் உள்ள மாநில மனித உரிமை ஆணையத்தில் கடந்த ஆண்டு டிஎஸ்பியாக பணியாற்றினார். அப்போது காஞ்சிபுரம் ஓய்வு பெற்ற போலீஸ் இன்ஸ்பெக்டர் கஸ்தூரி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் துன்புறுத்தப்பட்டது பற்றியும், பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நடந்த என்கவுண்டர்கள் பற்றியும் சுந்தரேசன் விசாரணை நடத்தினார். இவ்விரு வழக்குகளிலும் போலீசார் செய்த தவறுகளை சுட்டிக்காட்டி அரசுக்கு அறிக்கை அளித்தார். அதன் பிறகே அவர் மயிலாடுதுறைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். மயிலாடுதுறையிலும் அவர் தனது பணிகளை யாருக்கும் அஞ்சாமல் நேர்மையான முறையில் செய்தார். சுந்தரேசனின் அதிரடி நடவடிக்கைகள் மேலிடத்துக்கு பிடிக்காத நிலையில் அவரது வாகனம் பறிக்கப்பட்டுள்ளது, அவமானப்படுத்தப்பட்டுள்ளார். சுந்தரேசன் அவமானப்படுத்தப்பட்டதில் மேலதிகாரிகள் சிலரே பின்னணியில் இருப்பதாகவும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
தவெக கொடி வழக்கில் திடீர் திருப்பம், விஜய் தரப்புக்கு ஹைகோர்ட் புது உத்தரவு.
தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபை என்ற அறக்கட்டளை தமிழக அரசின் பதிவுத்துறையில் பதிவு செய்யப்பட்ட அறக்கட்டளையாக செயல்பட்டு வருகிறது. இவர்களுக்கென்று சிவப்பு மஞ்சள் நிறங்கள் கொண்ட கொடி உருவாக்கப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் அந்த கொடிக்கு வர்த்தக முத்திரைக்கான பதிவு சான்றிதழ் பெறப்பட்டது. இந்நிலையில் அந்த சபை சார்பில் சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. சிவப்பு மஞ்சள் நிறங்கள் கொண்ட கொடியை தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபை வர்த்தக முத்திரைக்கான பதிவு சான்றிதழ்கள் பெற்றுள்ளது. நாங்கள் மட்டுமே அந்த கொடியை பயன்படுத்த உரிமை உள்ளது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் தவெக கட்சியின் தலைவர் விஜய் அறிமுகம் செய்த கட்சியின் கொடி அதே நிறத்தால் உள்ளது. ஆகவே தவெக கட்சி கொடியில் உள்ள வண்ணங்களை நீக்க கோர்ட் உத்தரவிட வேண்டும். எங்களது கொடியை தவறாக பயன்படுத்தியதற்காக ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்க உத்தரவிட வேண்டும் என மனுவில் கூறப்பட்டிருந்தது. இந்த மனு மீதான விசாரணை ஹைகோர்ட் நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி முன் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் ஆஜரான வக்கீல் தவெக தலைவர் விஜய் கட்சி பணிகளை கடந்து பல சேவைகள் செய்து வருகிறார். அதனால் கொடியை தொடர்ந்து பயன்படுத்த அனுமதித்தால் வீணான குழப்பம் ஏற்படும் என தெரிவித்தார். அப்போது இடையில் குறுக்கிட்ட நீதிபதி, வர்த்தக முத்திரை என்பது சரக்குகளுக்கு தானே பொருந்தும், எப்படி அரசியல் கட்சியின் கொடிக்கு பொருந்தும் என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த மனுதாரர் தரப்பு, வர்த்தக முத்திரை என்பது சரக்கு மட்டுமல்லாமல் சேவைக்கும் பொருந்தும், தொண்டு நிறுவனங்கள் மற்றும் அறக்கட்டளைகளுக்கு வர்த்தக முத்திரை பொருந்தும் என விளக்கம் அளிக்கப்பட்டது. இதையடுத்து தவெக தரப்பு வாதங்களை கேட்க வேண்டும் என கூறிய நீதிபதி மனு குறித்து இரண்டு வாரங்களில் விஜய் தரப்பு பதிலளிக்க உத்தரவிட்டார். மறு விசாரணையை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார். ஏற்கனவே தவெக கொடியில் இடம்பெற்றுள்ள யானை சின்னம் தங்களுடையது என பகுஜன் சமாஜ் கட்சி வழக்கு தொடர்ந்துள்ளது. இப்போது கட்சி கொடியின் நிறத்துக்கும் சிக்கல் ஏற்பட்டு இருப்பது தவெக தரப்பில் அதிர்ச்சியை உண்டாக்கியுள்ளது.
மிஸ் ஆகியிருந்தா தலை போயிருக்கும். மாணவனை துரத்திய போதை கும்பல் பகீர் காட்சி.
டேய் டேய் தம்பி, அவனை கூப்பிடு, அவனை கூப்பிடு. ஒரு நிமிஷம். டேய், என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும். என்னை பத்தி அவனுக்கு வந்து கண்ணெல்லாம் அடிபட்டு கண்ணுல ரத்தம் வர அளவுக்கு ஆயிட்டு இருக்குது. நீ பாரு இப்ப என்ன நடக்குது. இல்ல அவன் என்னமோ புளுத்தி, அவன் எவன் ஸ்டேஷனுக்கு போன டேய்
திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் சந்தை கடை அருகே அரசு பள்ளி உள்ளது. இங்கு முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கின்றனர். பள்ளிக்கு வெளியே சமீபத்தில் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்துள்ளது. போதை ஆசாமிகளுக்கும் மாணவர்களுக்கும் இடையே அடிக்கடி மோதல் நடக்கும். சில நாட்களுக்கு முன் பள்ளி மாணவனை மறித்த கும்பல் ரகளை செய்துள்ளது. மாணவனை சரமாரியாக தாக்கியதில் கண்ணில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வழிந்தது. இதனை சுற்றியிருந்த பொதுமக்கள் தட்டி கேட்டனர். பேச்சுவார்த்தை நடக்கும்போதே ஒருவன் ஆத்திரத்தில் மாணவனை வெட்ட வந்தான். சுற்றி மக்கள் கூடியிருக்கும் போதே துரத்தி சென்று வெட்ட முயற்சி செய்தான். சம்பவத்தின் போது எடுக்கப்பட்ட வீடியோ தற்போது வெளியாகி இருக்கிறது.
போ போ போ, நீ போ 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 போ, நீ போ. தம்பி தம்பி இங்க வாரு. டேய் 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 தம்பி, அவனை கூப்பிடு, அவனை கூப்பிடு. ஒரு நிமிஷம். டேய்.
என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும். என்னை பத்தி அவனுக்கு வந்து கண்ணெல்லாம் அடிபட்டு கண்ணுல ரத்தம் வர அளவுக்கு ஆயிட்டு இருக்குது. நீ பாரு இப்ப என்ன நடக்குது. இல்ல அவன் என்னமோ புளுத்தி, அவன் எவன் ஸ்டேஷனுக்கு வந்து உங்க அம்மா, டேய் நீ போ போ. ஏய் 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 இரு பேசிக்கலாம். ஏய் ஏய் ஒரு நிமிஷம் இரு சொல்லிட்டேன். டேய் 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 டேய்.
மோதலை தொடர்ந்து சுற்றியிருந்த பொதுமக்கள் போதை கும்பலிடமிருந்து மாணவனை மீட்டனர். அரிவாளுடன் துரத்திய கும்பல் அங்கிருந்து தப்பிச் சென்றது. இதுகுறித்து குன்னத்தூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
பெங்களூரு நெரிசல் விவகாரம், விராட் கோலி மீது பழி போடும் கர்நாடக அரசு. ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் இந்த ஆண்டு பெங்களூரு அணி சாம்பியன் பட்டம் வென்றது. இந்த வெற்றியை கொண்டாட ஜூன் நான்காம் தேதி பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியத்தில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. நிகழ்ச்சியை காண்பதற்காக வந்த லட்சக்கணக்கான மக்கள் நெரிசலில் சிக்கினர். இதில் பதினோரு பேர் இறந்தனர். நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த சம்பவம் தொடர்பாக பெங்களூரு ஹைகோர்ட் விசாரணை நடத்தி வருகிறது. இந்த சம்பவத்தில் கர்நாடக அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய ஹைகோர்ட் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி கர்நாடக அரசு விரிவான தகவல்கள் அடங்கிய அறிக்கையை நீதிபதிகள் காமேஸ்வர் ராவ் மற்றும் சி எம் ஜோஷி அடங்கிய அமர்வு நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தது. அதில் கர்நாடக அரசு தரப்பில் கூறியிருப்பதாவது: ஜூன் மூன்றாம் தேதி ஆர்சிபி அணி ஐபிஎல் கோப்பையை வென்றது. அன்றைய தினம் பெங்களூரு போலீசுக்கு ஆர்சிபி அணி நிர்வாகிகள் வெற்றி விழா நடத்துவது குறித்து ஒரே ஒரு தகவல் மட்டும்தான் அளித்தனர். முறையான அனுமதி எதுவும் பெறவில்லை. போலீசார் அவர்களுடைய வெற்றி பேரணிக்கு எந்த அனுமதியும் தரவில்லை. ஆர்சிபி அணி அதை புறக்கணித்து செயல்பட்டது. ஜூன் நான்காம் தேதி காலை எட்டு ஐம்பத்தைந்து மணிக்கு ஆர்சிபி வீரர் விராட் கோலி வெற்றியை கொண்டாட வரும்படி சமூக வலைதளத்தில் வீடியோ வெளியிட்டார். கொண்டாட்டங்களில் பங்கேற்க அனுமதி இலவசம் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இதை லட்சக்கணக்கானவர்கள் பார்த்து சின்னசாமி ஸ்டேடியத்துக்கு வந்தனர். ஆனால் நிகழ்ச்சி தொடங்குவதற்கு தொன்னூறு நிமிடங்களுக்கு முன்பு ஸ்டேடியத்துக்குள் வருவதற்கு பாஸ் தேவை என அறிவிக்கப்பட்டது. இது கூட்டத்தில் குழப்பத்தையும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியது. ஆர்சிபி அணி நிர்வாகிகள், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மற்றும் கர்நாடக கிரிக்கெட் சங்கம் ஆகியவை ஒன்றுக்கு ஒன்று ஒருங்கிணைப்பு இல்லாமல் செயல்பட்டன. ஸ்டேடியத்தின் வாசல் கதவுகளை சரியான நேரத்தில் திறக்க தவறியதால் கூட்ட நெரிசல் அதிகமானது. சின்னசாமி ஸ்டேடியத்தின் கொள்ளளவு முப்பத்தைந்தாயிரம் பேர் மட்டுமே. ஆனால் சுமார் இரண்டு முதல் மூன்று லட்சம் பேர் அந்த இடத்துக்கு வந்துவிட்டனர். ஆர்சிபி அணியின் சமூக ஊடக பதிவுகள், விராட் கோலியின் வீடியோ அழைப்பு, முறையான அனுமதி பெறாமல் கூட்டத்தை வரவழைத்தது போன்ற காரணங்களால் போலீசாரால் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்த சம்பவத்தில் ஏழு போலீசாரும் காயமடைந்திருக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி ஜான் மைக்கேல் டி குன்ஹா தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. முதல்வரின் செயலாளர், பெங்களூரு போலீஸ் கமிஷனர் உள்ளிட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என கர்நாடக அரசு தரப்பில் ஹைகோர்ட்டில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
நம்பர் ஒன் செஸ் வீரர் மேக்னஸ் கார்ல்சனை மீண்டும் வீழ்த்திய இந்திய புயல் பிரக்ஞானந்தா அசத்தல் வெற்றி. அமெரிக்காவின் நெவாடா மாகாணத்தில் உள்ள லாஸ் வேகாஸ் நகரில் free style grand slam chess போட்டி நடக்கிறது. குரூப் ஒயிட் பிரிவில் நார்வே நாட்டைச் சேர்ந்த உலகின் நம்பர் ஒன் செஸ் வீரர் மேக்னஸ் கார்ல்சன், அமெரிக்காவின் லேவோன் அரோனியன், ஜெர்மனியின் வின்சென்ட் கீமர், இந்தியாவின் ரமேஷ் பாபு பிரக்ஞானந்தா உள்பட எட்டு பேர் லீக் ஆட்டங்களில் விளையாடி வருகின்றனர். மேக்னஸ் கார்ல்சனுக்கு எதிராக நடந்த ஆட்டத்தில் இந்திய இளம் கிராண்ட் மாஸ்டர் பிரக்ஞானந்தா மிக சிறப்பாக விளையாடி வெறும் முப்பத்து ஒன்பது காய் நகர்த்தல்களில் வெற்றி பெற்றார். ஐந்து முறை உலக சாம்பியன் பட்டம் வென்ற கார்ல்சனை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் நார்வே நாட்டில் நடந்த போட்டியில் பிரக்ஞானந்தா முதல் முறையாக வென்றிருந்தார். இப்போது மீண்டும் ஒரு முறை உலக செஸ் சாம்பியனை வென்று நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளார். இந்த வெற்றியின் மூலம் பிரக்ஞானந்தா குரூப் ஒயிட் பிரிவில் நான்கு புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் முதலிடத்தில் இருக்கிறார். இந்த வெற்றி அவருக்கு காலிறுதியில் விளையாடும் வாய்ப்பை பெற்றுத் தந்துள்ளது. பத்தொன்பது வயதே ஆன பிரக்ஞானந்தாவின் இந்த வெற்றியை உலகம் முழுவதும் இருக்கிற செஸ் வீரர்கள் பாராட்டி வருகின்றனர். குரூப் ஒயிட் பிரிவில் விளையாடிய மேக்னஸ் கார்ல்சன் தொடர்ந்து போட்டிகளில் தோல்வியடைந்து நாக் அவுட் சுற்றுக்கு தகுதி பெறாமல் ஆட்டத்தில் இருந்து விலகினார். இதுவும் செஸ் உலகில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது.